மக்களே, இன்னைக்கு சண்டே. ஸோ என்ன பண்ணலாம்னு பார்த்தா காட்டுக்கு அப்படியே வந்திருக்கோம். காட்டுக்கு வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்து சமைக்கலான்ட்டு. ஐ மீன், இது வந்துட்டு பிராய்லர் கோழி, நாட்டுக்கோழி. ஏன்னா கிராமத்தில் நாட்டுக்கோழி தான் ஸ்பெஷலு. ஸோ சமைக்கிற இடத்துக்கு காமிக்கிறேன் வாங்க. பாருங்க, சிக்கன் வந்துட்டு இருக்கு. சிக்கன் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஃபுல் வேட்டை தான். சாப்பிட்றோம், ஜாலி பண்ணுறோம். இங்க பாருங்க. சிக்கன் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஃபுல் வேட்டை தான். சாப்பிட்றோம், ஜாலி பண்ணுறோம். இங்க பாருங்க. அவன் மச்சி கூட இருக்காரு. எப்படி இருக்கு இன்னைக்கு? எப்படி சமைக்கிறோம்? எப்படி, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? வெக்கப்படுறாரு. ஓகே பாய்ஸ், நெக்ஸ்ட் பார்க்குறேன்.